பேக்கரி ஸ்டைல் டீ கேக் நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
டீ கேக்குக்கு சுகர் ஆட் பண்ணுறப்போ கரெக்டான மெஷர்மெண்ட்டில் போடணும். இந்த மெஷர்மெண்ட் வந்து கம்மியாக எடுத்து சுகர் வந்து கம்மியாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டீ கேக்கு வந்து ஒரு மாதிரியாக பிசு பிசு தன்மையாக ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கிங் டைமு. பேக்கிங் டைம் கரெக்டான டெம்பரேச்சரில் வைக்கணும். நம்ம டெம்பரேச்சர் கம்மியாக வச்சுட்டு பேக் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மேலே உள்ள லேயர் வந்து வேகாது. அதனால் உங்கள் டீ கேக் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுகரையும் எக்கையும் நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். அப்படி நீங்கள் சுகர் வந்து டிசால்வ் ஆகாமல் நீங்கள் ட்ரை இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கேக் பார்த்தீங்கன்னா அழுத்தமாக ஆகிடும். சில பேர் கேக்லாம் வந்து ரொம்ப ரப்பர் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மிஸ்டேக்னால தான் அதேமாதிரி ஆகும். நெக்ஸ்ட்டு மைதா பேக்கிங் பவுடர்லாம் ஆட் பண்ணுறப்போ கண்டிப்பாக அதை வந்து சேவ் பண்ணி போடுங்க. நம்ம ஒன் டைமாவது அதை சலிச்சு போடணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மைதா ஆட் பண்ணிவிட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி ஓவர் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா க்ளூட்டன் ஃபார்ம் ஆகிடும். க்ளூட்டன் ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களோட கேக் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து குழி விழுந்த மாதிரி ஆகிடும். இது போல் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட டீ கேக் லாங் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோவை கீழே டேக் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.